ஒரு மனிதன் காட்டு பகுதியில் ஒரு அடிப்பட்ட வாத்தை பார்க்குறான். அவன் அதை சமைக்கிறதுக்காக எடுத்துகிட்டு போகும்போது அந்த வாத்து சொல்லுது, என்னால் தினமும் உனக்கு ஒரு தங்க முட்டை கொடுக்க முடியும், நீ என்னை காப்பாற்று அப்படின்னு. அவன் அதை காப்பாற்றுறான். அதே மாதிரி அது தினமும் அவனுக்கு ஒரு தங்க முட்டையை கொடுக்குது. அதை வச்சு அவன் பொருளாதார ரீதியில் உயர்ந்து வர்றான். இதை தெரிஞ்சுக்கிட்ட அவனுடைய நண்பன் ஒரு ஆலோசனை கொடுக்குறான். பேசாமல் நீ அந்த வாத்துக்கிட்ட வாழ்நாள் முழுவதும் கொடுக்க வேண்டிய முட்டையை கொடு அப்படின்னு கேட்டுப்பாரு அப்படின்னு. இவன் அதை கேட்கும் போது அந்த வாத்து முடியாதுன்னு சொல்லிருச்சு. அதனால இவன் என்ன பண்ணுறான்னா, அந்த வாத்தை வெட்டி அதோடைய வயிற்றுக்குள்ளேருந்து எல்லா முட்டையும் எடுத்துடலாம் அப்படின்ற யோசனையில் அந்த வாத்தை வெட்டுறான். அந்த வாத்து இறந்து போயிடுது. உள்ள ஒரே ஒரு முட்டை தான் இருக்குது. சில நேரம் நம்ம பேராசைப்படும் போது நஷ்டம் நமக்கு தான். நமக்கு கிடைக்கிறத வச்சு நம்ம சந்தோஷமாக இருக்கணும்.